வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Vaanga Samaikalaam Jothi's Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்க, Tea kadai kajada வந்து வீட்டிலேயே எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கஜடா கேக்கை வந்து கிராமப்புறத்துலனா எப்படி சொல்லுவாங்கன்னா ஆட்டுக்கால் கேக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் கேக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல வந்து கஜடான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரி இந்த கேக்கை வந்து பேர் வச்சு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சுவை வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கஜடா கேக்கை அடிச்சுக்கிறதுக்கு வேறு கேக்கே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சுவையான கேக்கு, ஈஸியாக செய்யக்கூடியது. அதை வந்து எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுவரையும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இரநூறு கிராம் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இரநூறு கிராம் மைதா மாவுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் வந்து ரவா சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் வந்து சோடாப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு கால் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கலர் பொடி வந்து எல்லோ கலரில் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து கொஞ்சம் இப்படி கட் பண்ணி எடுக்கப்ப எல்லோ கலரில் இருந்தால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்கிறதுனால கொஞ்சமாக வந்து எல்லோ கலர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சதுக்கு பிறகு இப்போ இரநூறு கிராம் வந்து நம்ம வந்து மைதா மாவு எடுத்திருந்தோம். அதனால் நூறு கிராம் வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போ நூறு கிராம் சர்க்கரை கூட ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். பொடி பண்ணதுக்கு பிறகு அது கூட இப்போ என்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டை வந்து சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்த்து நல்லா அடிச்சுக்கலாம். வந்து ஒரு சிலர் வந்து முட்டை வந்து சேர்க்க மாட்டாங்க. முட்டை சேர்க்காதவங்க வந்து நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். முட்டை சாப்பிடாதவங்க வந்து பால் சேர்த்து இந்த சர்க்கரை கூட வந்து நல்லா அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம முட்டை சேர்த்து நம்ம அடித்து வச்சுருக்கத இப்போ இந்த மைதா மாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்தது பிறகு லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு உருட்டி எடுத்து வைக்கலாம். இது வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டுங்க. ஊறினதுக்கு பிறகு அப்புறமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. நம்ம தொட்டு பார்க்குறப்ப கையில் ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். நம்ம பிசைகிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் லூஸாக இருந்தது. இப்போ பாருங்கள் கொஞ்சம் நல்லா டைட்டாக வந்துடுச்சு. ஏன்னா மாவு ஊறினதுக்கு பிறகு கொஞ்சம் திக்காயிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டுறதுக்கு முன்னாடி கையில் வந்து எண்ணெயை தடவிட்டு இது உருட்டினோம்னாக்கா நம்ம கையில் ஒட்டாமல் ஈஸியாக வரும். அதனால் சின்ன சின்ன உருண்டையாக நம்ம வந்து உருட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சுங்க. வச்சதுக்கு பிறகு இதை வந்து நான் இப்போ வந்து கத்தியாட்டி வந்து இப்படி கோடு போட்டுக்கிறேன். நாலு பக்கமாக நாலு கோடு போட்டுக்கிறேன். ஏன்னா பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். கோடு போடாமையே செய்யலாம். கோடு போட்டால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா உள்ளன்னா நல்லா வேகுங்கிறதுக்காக தான் இது மாதிரியே கோடு போட்டுக்கிறது. இப்போ கோடு போட்டு எடுத்து வச்சாச்சுங்க. இதை வந்து நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டு இருக்குது. எண்ணெயை வந்து மிதமான சூட்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து நல்லா வந்து வெந்துடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதனால் மிதமான சூட்லேயே எண்ணெயை வச்சு நம்ம வந்து இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு இது எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போ மேலே பாருங்கள், நல்லா வந்து நல்லா பொரிஞ்சு மேலே எழுந்து எழும்பி வருது. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி மீதம் இருக்கிறதையும் நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம பொரித்து எடுத்தாச்சுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒரு அரை மணி நேரம் தாங்க, ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம செஞ்சுட்டோம். டீ கடையில் கிராமத்துலனா பார்த்தீங்கன்னா டீ கடையில் இந்த கேக்கு இல்லாத இடமே இருக்காது. டீ கடையிலையும் சரி ஹோட்டல்லையும் சரி எல்லா இடத்துலையுமே வந்து இந்த டீ கடை இந்த கஜடா கேக்கு வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. இவ்வளோ சின்ன கேக்காக கூட இருக்காது. ஒரு சில இடத்துல தஞ்சாவூர்லாம் போனீங்கன்னாக்கா நல்லா பெரிய பெரிய கேக்காக கிடைக்கும். ஒரு கேக்கு சாப்பிட்டுட்டு ஒரு டீ குடித்தாலே போதும், நல்லா ஒரு டிஃபன் சாப்பிட்ட மாதிரி திம்முன்னு இருக்கும். அந்த அளவுக்கு வந்து தெம்பாக இருக்கும் இந்த கேக்கு வந்து. நிறையா பேர் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த கேக்கை. அதை வந்து நம்ம வீட்லேயே வந்து ஈஸியாக பண்ணியாச்சுங்க. ஒரு இரநூறு கிராம் மைதா மாவு வச்சு இவ்வளோ சூப்பரான கேக்கு பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே செஞ்சு கொடுத்து நம்ம வந்து அசத்திடலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கேக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆரோக்கிய சமையலோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.